மாதிரி இருநூறு கோடி ஊழல் வரி ஏய்ப்பில், இந்த இருநூறு கோடி ஊழலை ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மாமன்ற குழு சார்பாக நான் தான் மாநகராட்சி கூட்டத்தில் எங்கள் எடப்பாடியார் பொதுச் செயலாளரும் எங்களோட மாவட்ட செயலர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூரார் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் ஆலோசனையின் பேரில் நாங்கள் தொடர்ந்து ஒன்றரை வருஷமாக இதை சொல்லிக்கிட்டே வந்தோம். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் அதில் ஏதோ குற்றம் இருக்குன்னு சொல்லி அஞ்சு மண்டல தலைவரும் ரெண்டு நிலைக்குழு தலைவரும் ரிசைன் பண்ணாங்க. ஆனால் மேயர் மட்டும் ரிசைன் பண்ணாமல் இருந்தாங்க. இதுக்கு இடையில இந்த விசாரணையில் மேயரோட கணவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கே இதே மாமன்றத்தில் மேயரையும் அரெஸ்ட் பண்ணணும், மேயரையும் ரிசைன் பண்ணணும்னு சொன்னோம். எங்கள் பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து மதுரைக்கு இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் வரும்போது கூட அவர் இந்த மேயரை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரும் கோரிக்கை வச்சார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மேயர் அம்மாவை ரிசைக்னேஷனை வந்து இன்னைக்கு எங்களோட பெரிய முயற்சியில் பல கட்ட போராட்டம் பல கட்ட ஆர்ப்பாட்டத்தினோட நடுவில் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. பொதுவாக பொதுமக்கள், மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அந்த பொதுமக்களுக்கும் நாங்கள் இதை முன்னின்று எடுத்து நடத்தின அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இது ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் இதை வந்து இன்னைக்கு இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரவு பண்ணுறோம். ஆதரவு வச்சு நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம், ஆதரவு வச்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த மேயர் அம்மாவை ரிசைன் பண்ணதுக்கு, அந்த மேயர் அம்மா ராஜினாமாவை தீர்மானமாக ஏற்றப்பட்டதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து வெளியே வந்திருக்கிறோம். அதே மாதிரி புதிய மேயரை இன்னைக்கு வரைக்கும் செலக்ட் பண்ணாமல் இருக்கிறது அரசோட கையாளாதத்தனம் தான் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களோட ஈகோ பிரச்சனையில இது வரைக்கும் மேயரை வந்து ஒரு செலக்ட் பண்ணாமல் இருக்கு. இன்னைக்கே கூட மேயர் அம்மாவை செலெக்ஷன் நடந்திருக்கலாம், இன்னைக்கே இன்னைக்கே அதை பண்ணியிருக்கலாம். இந்த சிறப்பு கூட்டத்தில் ஏன் பண்ணலன்னு தெரில.
மண்டல தலைவர்.
மண்டல தலைவர் அஞ்சு மண்டல தலைவர் ரெண்டு நிலைக்குழு தலைவரும் பண்ணாம இருக்கு. இப்ப பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. மண்டல தலைவர் இல்ல, நிலைக்குழு தலைவர் இல்ல, மேயர் இல்ல. இந்த சூழ்நிலையில எப்படி மதுரையை மீட்ட போறோம்? அதனால இதை சீக்கிரம், இதுவரைக்கும் லேட் பண்ணது தமிழ்நாடு அரசு, இனிமேலாவது சீக்கிரம் இதை பண்ணி மேயரை புதிய மேயரை தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கணும். இதுதான் எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஸ்டாண்டு, எடப்பாடியாரோட ஸ்டாண்டு, செல்லூராரோட ஸ்டாண்டு.